ஆண்டாளம்மா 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 என்றே நாமம் சொல்லுவோம். ஆண்டாளம்மா ஆண்டாளம்மா என்றே நாமம் சொல்லுவோம். பாவங்களை தீர்ந்திடவே அவளை நாம் சரண் புகுவோம். பாவங்களை தீர்ந்திடவே அவளை நாம் சரண் புகுவோம். ஆண்டாளம்மா.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இன்றைய நாள் பாசுரம் பன்னெண்டு. கனைத்திலம் கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தெல்லாம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சின்னத்தினால் தென்னிலங்கை கோமானை சிற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருருக்கம் அனைத்தில்ல தாரும் அறிந்தேலோர் ரெம்பாவாய். எவ்வளோ அழகான பாசுரம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரவை எப்படி அப்படின்னா நீங்களே பாருங்க. அதாவது கனைத்திலம் கற்றினமை கன்றுக்கு இறங்கியது. சாதாரணமாக அந்த எரும மாட்டுக்கு வந்து சொரணம் இல்லைன்னு சொல்லுவா தெரியுமா? ஆனால் அதுவே அந்த கற்று அந்த கண்ணுக்குட்டியோட அழுக்க அதை தாங்க முடியாத, ஏன்னா பசுக்கு தான் டக்குன்னு ஒரு சென்சிட்டிவ், எரும மாட்டுக்கு சென்சிட்டிவ் இல்லை. அப்பேற்பட்ட சென்சிட்டிவ் இல்லாத ஒரு எரும மாடை கண்ணுக்குட்டி ஏன்னா கட்டி போட்டுருவா இல்லையா, கறத்தால் பாலை கறந்தானே கண்ணுக்குட்டியாக ஊற்று விடுவா. அதனால் இது அது அவ கட்டி போட்டிருக்கா கண்ணுக்குட்டியை, அதால் அம்மா கிட்டே வர முடியல. ஆனால் எரும மாடு த த தீன்றோம், ஆனால் அதுக்கு இருக்கிற தாய்ப்பாசம் அதுக்கு தெரியும் குழந்தைக்கு பசிக்குமேன்னு. இது என்ன பண்ணுறது, இருந்த இடத்துலேருந்தே குழந்தை வந்து அது நம்ம கண்ணுக்குட்டி தான் வாயை வைக்கிறதா நினச்சி அப்படியே பாலை சுரியறது. ஏன்னா இது அங்கேருந்து இந்த பால் ஆறாவனா அது வாய்க்கு ஓட்டமேன்னு. அதுக்கு அவ்வளோ அன்பு பாருங்க. காணும் எருமை மாடுன்னு சொல்கிறோம், அது கூட என்ன பண்ணுறது, லேட் ஆகிடுது குழந்தைக்கு பசிக்குமேன்னு அப்படியே பால் சொரிஞ்சு அந்த இடம்லாம் சேரும் ஜெகதியுமா அப்படியே போகிறதுனால அதுக்கு என்ன இப்போ பாத்திரமா இருக்குது, தர வழியாக தானே போடணும். தர என்ன கான்க்ரீட்டாக மண் தானே அங்கெல்லாம் அப்படியே கலந்து போகும்போது ப நக்கி நக்கி நம்ம கண்ணுக்குட்டி சாப்பிட்றோம். நினைத்ததெல்லாம் சேராக்கும் நற்செல்வன் தங்க அப்படின்னா அந்த எரும மாடு எவ்வளவு புகழ்பெற்ற எரும மாடாக இருக்கணும், எத்தனை எரும மாடு இருக்கணும், எவ்வளோ பணக்காரனாக இருப்பான். ஒரு மாடு இருந்தாலே நம்ம ஆத்துக்கு பிரச்சனை இல்லை, நிறைய மாடு இருந்தால் எவ்வளோ வெண்ணெய் பால் நெய் எவ்வளோ விற்கலாம். அதுவும் இல்லாத நற்செல்வன் அப்படின்னா லக்ஷ்மணன் மாதிரி கைங்கரியம் பண்ணுறவனா. நற்செல்வன்றது லக்ஷ்மணனோட தமிழாக்கம். ஏன்னா கைங்கரியம் அப்படின்னாலே லக்ஷ்மணன் தான். லக்ஷ்மணன் அப்படின்னா லக்ஷ்மி சம்பத்தன் அப்படின்னு, லக்ஷ்மியோட சம்பத்து நிறைய இருக்கிறவன். என்னென்னா என்ன ராமருக்கு தெரியாது என்ன ஒரு கோடிஸ் ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சிருந்தாரா, இல்லை நல்ல புலன் பண்ணாரா, ஒன்றுமே கிடையாது. டிபெண்ட் ஆன் ராமன், ராமரை தான் டிபெண்ட் பண்ணியிருந்தார். ஒரு சொத்து தானாக சேர்க்கலை.
அவர் அவருக்கு ஒரு அவரோட சொத்தே ராமர் தான். அதான் கம்பராமாயணத்துலலாம் சொல்லியிருக்க, ராமர் வருதே ஆழ்வார்கள் பாசுரத்தில் கூட சொல்லியிருக்கு, ராமர் வருது ஒரு ஊரே திரண்டு வர மாதிரி இருக்கும். அதில் ஊரே திரண்டு வருதா, யாருமே வரலையா, ராமர் லக்ஷ்மணன் சீதை மூணு பேர் தானே போனான்னா ராமர் வருதே ஊர் திரண்டு வர மாதிரி அத்தனை கைங்கரியம் அவரே பண்ணிடுவார். ஒரு பின்னாடி ஊரே வந்த மாதிரியா, உறவுக்காராலாம் வந்த மாதிரியா, அந்த அளவுக்கு ஒரு கைங்கரியம் பார்த்து பார்த்து ஒரு கஷ்டம் இல்லை. நிறைய தடவை சொல்லியிருக்காரு, தசரதன் எனக்கு நல்லது பண்ணியிருக்காரு, ஒன்ன மாதிரி ஒரு அப்பாவை கொடுத்துட்டாருன்னு ராமன் கண் கலங்கிறார். அந்த பர்ணசாலையில் லக்ஷ்மணன் அழகழகாக வீடு கட்டி, நீ எப்படி இந்த மாதிரிலாம் வீடு கட்டுற, நானும் அதில் தானே படித்தேன், உனக்கு மட்டும் எப்படின்னு சிரிக்கிறாரு லக்ஷ்மணன் கூட. அந்த அளவுக்கு கைங்கரியம் ராமர் மலைச்சி போகிற அளவுக்கு. அதே மாதிரி இங்கே இருக்கிறவனும் கோபாலனா, கிருஷ்ணருக்கு கைங்கரியம் பண்ணுறவனா ரொம்ப அவனோட தங்க தானா. ஏன் அப்படின்னா என்றைக்குமே பார்த்தா எல்லா அவதாரத்துலேயும் சீதா கல்யாணத்தில் கூட மைத்துனர் கிடையாதான். பொறி போடுறதுக்கு அண்ணன் தம்பி இல்லை. ஏன்னா சீதைக்கு எல்லாமே சிஸ்டர்ஸ், மூணுமே சிஸ்டர் தானே, கூட பிறந்த ஊர்மிளா, மாண்டவி, சிதகீர்த்தி எல்லாமே சித்தப்பா பொண்ணு. ஸோ பசங்கன்னு பார்த்தா யாரும் இல்லை, எல்லாம் பொண் குழந்தைங்க தான். ஸோ அதனால் எல்லாத்துக்கும் ஒன்றா கல்யாணம், மைத்துனன் இது இல்லை. அந்த குறை போச்சின்னு பார்த்து சரி அடுத்த அவதாரம் அந்த ருக்மிணி அஞ்சு, ஆனால் எல்லாமே உதவாகிறது தான். ஏன்னா அது கல்யாண சமயத்தில் துவாரகால தான் நடந்தது, எல்லாம் ஒரு சண்டை சச்சரவு. அதே மாதிரியே யாருமே வர அஞ்சு இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா வந்த ஊர்லேயே துவாரகாலேயே இருக்கிற பையனை பார்த்து தம்பின்னு நினச்சி பிடிச்சி போ போட வச்சுட்டாலாம். அதுதான் இந்த பாசுரத்தில் வந்து சும்மா விடலை, இந்த பாசுரத்துலையாவது நற்செல்வன் மைத்துனனாக இருக்கணும் அப்படின்ட்டு கிருஷ்ணனுக்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு தோழனாக இருக்கணும், கைங்கரியம் பண்ணணும் அப்படின்ட்டு தான் அந்த மைத்துனன்னு சொல்கிறா. நினை நினைத்ததெல்லாம் சீராக்கும் நற்செல்வன் தங்காய். அது மாதிரி கைங்கரியம் பண்ணுறதுக்குன்னே ஒருத்தன் இருக்கணும். அந்த மாதிரி தங்கை, அவனோட தங்கையே. ஏன்னா இவளை கல்யாணம் பண்ணிட்டா கிருஷ்ணருக்கு இந்த மாதிரி தம்பி கிடைப்பான்ல இல்லையா? இப்போ கிருஷ்ணருக்காக தான் இவன் நோம்பு நோக்கிறா, இவளை கூப்பிட்டுனுடா, இவ்வளோ நல்ல தம்பி அண்ணா இருக்கான், சகோதரன் இருக்கான். ஸோ இந்த சகோதரன் இவளை கல்யாணம் பண்ணிட்டா நல்ல சகோதரன் கிடச்சி கிருஷ்ணருக்கு மைத்துனர் ஆகிடுவான்ல. அப்போ கிருஷ்ணருக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்படி யோசனை பண்ணுறா பாருங்க ஆண்டாளம்மா. நினைத்தெல்லாம் சீராகும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி. பனியாக கொட்டுறது உன் வாசப்படியில் வச்சு நாங்கள் வரோம், உனக்கு எங்கேயாவது தெரியறதா? ஆ பனி எப்படி கொட்டுறது பாரு. ஆ நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சின்னத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். தெரிஞ்சு போச்சு உள்ளே உட்காந்துருக்கிறதுக்கு கிருஷ்ணர் மேலே சுவாரஸ்யம் இல்லையா? ஏன்னா அது சொல்லுமா பேச்சுக்கு பேச்சு, இந்த கிருஷ்ணரை நம்பி தேவகியை பட்டான்னு விட்டாரு, யசோதா விட்டுட்டு போயிட்டாரு, சரி ராதாவை விட்டாரு, கோபியை விட்டாரு, அவர் யாரை விடலை? பட்டு பட்டு பட்டுன்னு விட நன்னா தெரியும் அந்த கிருஷ்ணருக்கு. பெண்களோட வருத்தம் தெரியுதா? இந்த கோப ஸ்திரீகளை பட்டாலும் விட்டுட்டு போயிட்டாரு, யசோதா அம்மாவை பட்டுன்னு விட்டுட்டு போயிட்டாரு. அதை விட்டு பிறந்த அன்றைக்கி இந்த தேவகியை விட்டுட்டு அன்னைக்கு கூட போவாள் குழந்தை, பச்சை குழந்தை. அதனால் அவளுக்கு அந்த மாதிரி வருத்தம் ஜாஸ்தி பேசியிருக்காளாம் அவ. அதனால் சரி இதை திருப்பி கிருஷ்ணரை சொன்னால் அவரோட எழுந்துக்காது தூங்கு மூஞ்சின்ட்டு சின்னத்தினால் தென்னிலங்கை கோமானே செற்ற மனத்துக்கினியானே பாடவும் நீ வாய் திறவால். ராமரை பற்றி சொல்கிறோம் வா. படக்குன்னு முழிச்சிக்கிறா உள்ள ராமரா? ஆமாம், ராமர்னா எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன் அப்படின்னா விரோதிக்கே பிடிக்குமாமே. சரி, தசரதனுக்கு பத்து தடவை கூப்பிடுவார். அழகு நட அழகு பெத்து அறுபதாயிரம் வருஷம் கழிச்சு புத்திர கேமாஷ்டியாக முடிச்சு பண்ணி பிறந்திருக்காரு. வாராமான்னு கூப்பிடுவார், போகிறாமான்னு வர வர அழகை பார்ப்பார், போகிற அழகு, இதே வேலை தான் அவருக்கு. கூப்பிட சொல்லுவார், வர அழகு, போக சொல்லுவார், போகிற அழகு. பாசுரத்துலலாம் இருக்குது. அந்த மாதிரி அவர் அழகு பார்த்துட்டே ரசிச்சுட்டு இருந்தார். அவருக்கு இனியவராக இருந்தார் தசரதனுக்கு, அது பரவாயில்ல. அதுக்கப்புறம் கைகேயிக்கும் மனதுக்கு இனியவரா. எப்படின்னா கைகேயிக்கும் ரொம்ப பிடிக்கும். வரம் வாங்கிட்டா பதினாலு வருஷம் ராமர் காட்டுக்கு போனோன்ட்டு டப டபன்னு ஒரு நாள் அரசவையில் எடுத்த முடிவை ஒரு ராத்திரியை வந்து கெடுத்து விட்டா. நான் செத்து போயிடுவேன், நான் உயிரோடு இருக்க மாட்டேன், அப்படி இப்போ சத்தியம் பண்ணி கொடுத்தா ரெண்டு வாக்கு எனக்கு கொடுத்துருக்கேங்க, அந்த சத்தியத்தை இப்போ நிறைவேற்றணும், ஒன்று எங்கள் பரதனுக்கு பட்டாபிஷேகம், ராமர் காட்டுக்கு போனோம், ஏற்கனவே வரம் வாங்கி வச்சுருக்கா அவ. டபால்னு பேசவே விடலை. ஏன்னா இதுங்கெல்லாம் இன்னும் ரொம்ப லேட் ஆகினா இதுங்கெல்லாம் திருப்பி அரசை ஒரு நிமிஷத்தில் நம்ம எப்படி கெடுத்தோமோ இதுங்க பேசி கெடுத்துரும். சும்மா ராமர் யாரோட பேசினாலும் சரி எல்லாரும் திருப்பி மாற்றிடுவா, கைக்கு கூட சிறையில் கூட வச்சு விடுவா. அப்படிலாம் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால தான் இவன் உடனே கிளம்புன்ட்டேன். யார் சொன்னான்னு கேட்டார். உங்கள் அப்பா தான் சொன்னார். உடனே ராமன் சொன்னார், நீங்கள் எதுக்கு அப்பா சொல்கிறீங்க, நீங்கள் சொன்னாலே நான் போவேன்ட்டேன். உடனே கிளம்புறேன், கவலைப்படாதீங்கன்ட்டாரான். அப்போ அப்போ கைகேயிக்கே மனசு கஷ்டமாக போச்சான் ஒரு நிமிஷம். ஏன்னா பகைவனுக்கும் மனசுக்கு அவரோட மனசையும் அறிஞ்சு மனத்துக்கு இணையவராக பேசுகிறோம் ராமராம். சரி, வாலி கடைசி காலத்துலேருந்து கடை கிளம்பும் போது சொன்னாராம், ராமா எவ்வளோ டைலாக்லாம் அடித்தான், நான் ஒரு வானரம் என்னை எப்படி அடிக்கலாம், இந்த டைலாக்லாம் அடிச்சுட்டு கடைசியில் சொன்னாலாம், என்னோட நல்ல நேரம் தான் நான் சாகும்போது உன் தரிசனம் எனக்கு கிடச்சதுன்னு சொன்னார். வாலிக்கும் மனத்துக்கு இனியவன். அதெல்லாம் போட்டோம். ராவணேஸ்வரர் இன்று போய் நாளையவான்னு சொல்லியாச்சு. நேராக தாத்தா கிட்ட தான் வரானா, மால்யவான்னு பெரிய தாத்தா கிட்ட வரான். ராமரை பற்றி சொல்கிறான், நான் இத்தனை நாள் நான் தான் அழகுன்னு நினச்சிருந்தேன், நானும் மன்மதனும் நாய்க்கு சமமாக ஆயிட்டோன்ட்டான். மன்மதனே பிடிச்சி கொடுத்துட்டான் அவனோட. இந்த மாதிரி திமிரு இருந்தது போல இருக்கு ராவணேஸ்வரனுக்கு, நம்ம அழகுன்ட்டு. ராமன் அழகுல நானும் மன்மதனுமே நாயின்ட்டான், எதுக்கு மன்மதனை சேர்த்துக்கணும்னு தெரியல அப்படின்னு சொன்னாராம். எப்படி அழகாக இருக்கான், அவனை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. கடைசியில் எனக்கு ஒரு நல்ல பகைவன் கிடச்சான், இவ்வளோ நாள் கேச்சி கடைசியில் நல்ல பகைவன் கிடச்சான். அவனுக்கும் நம்ம ராமன் மனத்துக்கு இனியானா இருந்தான். இப்படி மனத்துக்கு இனியவனாக இருந்து எப்படி இப்படி சின்ன சின்னம் பட்டான்னா சினம் அவனுக்கு வராதான். ஏன் வந்ததுன்னா ரெண்டு விஷயத்தில் வருது. ஒன்று, இந்த சீத்தம்மாவை கடத்தின்னு போகிறது தண்டம் தானே. அவரை அல்ல சீத்தை உயிர் இல்லையா, அதனால் சீத்தைக்காக தான் அத்தனை வானரசனையும் திரட்டி தும்சம் பண்ணி ஒன்றும் இல்லாத ஆக்கிட்டார். அது மட்டும் கிடையாது, போர் புரியும் போது அனுமன் மேலே நிறைய அந்த வானரத்து மேலே கோவப்பட்டு ராவணேஸ்வரர் அடிச்சிட்டானான். அப்போ தான் இன்னும் கோவம் வந்து அந்த சண்டை ரொம்ப உக்கிரகமாக ஆச்சான். ஏன்னா அந்த அனுமன் மேலே எப்படி போடலான்னு, அனுமன் மேலேயும் பெருமாள் மேலே நீ என்ன வேணால் பண்ணாலும் தாங்கி போகிறான். ஆனால் பக்தர்கள் சீத்தை பத்தினி அனுமான் பரம பக்தன். அதனால் இவா மேலே ஏதாவது ஆபத்துன்னா ராமர் தாங்கவே மாட்டாராம். சின்னத்தினால் தென்னிலங்கை கோமானே செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திருள். இப்படிதான் எத்தனை குவாலிஃபிகேஷன் ராமருக்கு சொல்லிகிட்டே போகலாம், வார்த்தை தான் கிடையாது. யார் பார்த்தாலும் அப்படியே சொக்கி போகிறார் அவர் அழகில், அவர் வார்த்தையில். அவர் அதிர்ந்து பேச மாட்டாராம், திட்டி பேச மாட்டாராம். இப்படிலாம் சொல்கிறது போகிறோம், இப்படிலாம் இருக்க முடியுமா அப்படின்னா இருக்காராமே, இருந்தாராமே, நம்ம சொல்ல முடியாதுல்ல. மனுஷனாக இருந்தால் இப்படிலாம் இருக்க மாட்டார், மனுஷனாக இருந்தே இப்படி இருந்திருக்கார். அதுதான் நீ நாளைக்கு சொல்லக்கூடாதுல்ல, நீ மனுஷனாக இருந்து பாரேன், நான் பார்க்குறேனே, உனக்கு கோவம் வராத இருக்கா, நீ கெட்ட வார்த்தை பேசாத இருக்கியா, நம்மளாம் கேட்போம். இது தெரிஞ்சு தான் அவர் மனுஷனாக வந்து இருந்தார். நானும் மனுஷனாக இருந்தேன், உன்னோட பல கஷ்டம் நான் அனுபவிச்சேன் ராஜகுமாரனாக இருந்து. ஆனால் நான் எவ்வளோ பொறுமையாக இருந்தேன் பாரு, நமக்கு இருக்க வச்சாராம். மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திரா இதென்ன பேர் இருக்கும். இது வேறு இப்போவாது எழுந்துக்கோ. ஏன்னா அந்த எரும மாடு, ஆனானப்பட்ட எரும மாடு பசு மாட்டை சீக்கிரம் கலந்துருவா. நான் சொன்னேனே நற்செல்வன் தங்காய், அந்த கிருஷ்ண கைங்கரியம் பண்ணுறவன் அவன் தூங்குவானா, அவன் எங்கே போயிட்டான்னா அவன் பசுமாட்டுக்கு பால் கறக்க போயிட்டானா. ஏன் அப்படின்னா பசுமாட்டுக்கு பால் கறந்தா தானே பெருமாளுக்கு ஆராதனை பண்ண முடியும், அபிஷேகம் பண்ணலாம் இல்லையா? பெருமாளுக்கு பசும்பாலில் தானே அபிஷேகம் பண்ணணும், அதுதானே மெயின். பெருமாள்னாலே பசு தானே, அவருக்கு நைவேத்தியம் பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும். அதுக்கு தான் அவர் முதல்ல பசும்பாலை கறக்க போட்டானான். அதுக்கு தான் அவன் நற்செல்வன் கைங்கரிய சீல நிலை. எரும மாடுனா காப்பி குடிக்கிறதுக்கு தானே, காப்பிக்கு என்ன அவசரம், அப்புறம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், பெருமாளை ஃபஸ்ட்டு பண்ணலான்னு தான் அவன் பசும்பாலை கறக்க போயிட்டான். எரும மாடு லாஸ்ட்டாக இருக்கும், அதுக்கே புத்தி வந்து நம்ம குழந்தை அழறதேன்னு அதுவே சுரக்கிற அளவுக்கு எவ்வளோ லேட்டு பாரு. இது என்ன பேர் இருக்கும், உனக்கு என்னதான் ஆச்சு, இனித்தான் எழுதுனா இது என்ன பேர் இருக்கும், பேர் இருக்கணும் என்ன நீண்ட தூக்கம். இது மாதிரி என்னது என்ன என் என்ன சொல்கிறது ஒன்று, என்றைக்குமே மங்களமான வார்த்தை தானே யூஸ் படுத்தணும், அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. இது என்ன பேர் இருக்கும், சின்ன ஒரு கொண்டா தூக்கி தூக்கி எழுந்துக்கிறது, இது என்ன பேர் இருக்கும். இந்த கலாப்ரா வாசலில் சேரும் சகதியமாக பால் ரொம்ப நாள் கழிச்சு பாலும் சேரும் ஒன்றா கலந்து அது ஓடின்னு இருக்கு. ம் நாங்கள் வேறு பனி தலை முடியாத வந்து உட்காந்துருக்கோம். ராமரை பற்றி இத்தனை சொல்கிறோம், ஒன்றும் இல்லாத இப்படி இருக்கியே. இனித்தான் எழுந்திரா இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோ ரம்பாவாய். அக்கம் பக்கம்லாம் பார்க்குறது பார், உன்னை கூப்பிட்றத எல்லாரும் பார்க்குறான். நம்ம சொல்லுவோம் தெரியுமா, உலகமே வேடிக்கை பார்க்குறது. ஏன்னா அத்தனை பேரும் போகல, நின்றுட்டு இருக்கா, இவளை தான் பார்த்துட்டு. அந்த மாதிரி எல்லாரும் இப்படியா ஊரே கூடி பார்க்குற அளவுக்கு வச்சிருப்ப. ஆ எழுந்துரு. என்ன கிருஷ்ணர்னா இந்நேரம் தாவி ஜம்ப் பண்ணி குதிச்சு ஓடி வர வேண்டாமா? இத்தனை கலாபரம் நடக்கிறது, இவ்வளோ லேட்டாக நாங்கள் வரோம், தூங்கின்னு இருக்கியே அப்படின்றா. இது யாருக்கு சொல்கிறான்னா நமக்கு தான் சொல்கிறோம். நம்ம தான் அலாரம் வைப்போம், நாலுக்கு வைப்போம், அஞ்சுக்கு வைப்போம், ஆறுக்கு வைப்போம், ஏழுக்கு வைப்போம். அணைச்சி அணைச்சிட்டு தூங்கும் போது வரை எழுந்துக்கவே மாட்டோம். ஆனால் இந்த மாதத்தில் அப்படின்னா இருக்கக்கூடாது, டக்குன்னு எழுந்துக்கணும். எனக்கு ஸ்லோகமே தெரியாது, பரவாயில்ல, ஒரு ஸ்லோகமாவது சொல்லி விளக்கேற்றி ஆண்டாளம்மா திருவடியே சரணம். இது நமக்கு தெரியும்ல, இதுக்கு பெரிய என்ன கிளாஸ்க்கு போகணுமா? ஆண்டாளம்மா திருவடியே சரணம். ஒரு பூ போடுங்க, கிடச்ச பூவை, ஒரு பாலோ, வீட்டில் ஒரு முந்திரி பருப்போ, திராட்சை பழமோ, கல்கண்டோ ஏதாவது ஒன்று இருக்கும்ல, ஒரு வாழைப்பழமோ அம்பாளுக்கு வைங்க. பொங்கல் பண்ணால் விசேஷம். எது முடியுமோ பண்ணி கையெடுத்து கூப்பிடுங்க, கையெடுத்து சேவிங்கோ. அவளுக்கு தெரியும், அவள் நீங்கள் வேதத்தை அப்படியே சொன்னாதான் வருவாளோ, இல்லை உங்கள் நிறைய ஞானம் இருக்கணுமோ, இல்லை நீங்கள் நிறைய நெய்வேத்தியம் பண்ணணுமோ, இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் அன்பு தான். இந்த மாதத்தில் நீ எந்த சேவிக்கிறியா என்ன, அவள் சேவிச்சிட்டா நீ அவள் என்ன பண்ணுவான்னா, நான் சொல்கிற மாதிரி வைகுண்டத்தை தேடி நம்ம போக வேண்டாம், கொடுத்து ஆசிட்டு போயிடுவா, நிம்மதி ஆனந்தமயமாக இருக்க வைப்பா இல்லையா? அதுக்காக வந்து எழுதுக்கலாம் இல்லையா? எழுந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாருக்கும் அனுப்பணும். என்னடா அது ஆரம்பிச்சிட்டாலே நினைக்காதீங்க. இது நிறைய பேர் கேட்கணும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், எல்லாருக்கும் அனுப்பணும், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணும். ஏன்னா நிறைய பேருக்கு இது போகும், நிறைய பேர் கேட்கணும். ஏன்னா நல்ல விஷயம் இல்லையா? இப்போ கெட்ட விஷயம் பரவுற மாதிரி நல்ல விஷயம் பரவவே பரவாது. ஏன்னா அது பாக்கியம் இருக்கிறவளுக்கு தான் கிடைக்கும். நல்ல விஷயத்துக்கு தானாக போகிற பவர் லேட்டாக தான் போகும். ஆனால் கெட்ட விஷயத்துக்கு தான் பவர் ஜாஸ்தி, சல்லுன்னு போயிடும். ஒரு விஷயத்த சொல்லாதானே அது உலகத்தில் ஒரு நிமிஷத்தில் பரவிடும். அதனால் நீங்கள் எல்லாருக்கும் அமைச்சு ஆண்டாள் திருவடியே சரணம். தயவுசெய்து அதை எழுதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண எல்லோரும் பார்க்குறான்னு தெரிஞ்சால் தான் இது நிறைய பேருக்கு யூடியூபே அனுப்பும். ஏன்னா அவள் அந்த மாதிரி கமர்ஷியலாக இருக்கிற ஒரு சிஸ்டம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.